ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. காலையில் ஆர்வமாக வந்து ஐயோ நேரம் ஆகிடுச்சு, ப்ரமோவே வரல, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு வேகமாக போய் ஹாட் ஸ்டாரை பார்த்தா எஸ் எபிசோட் போடலை. என்னடா இது நமக்கு வந்து சோதனை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த எபிசோட் ஏதோ ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுதான் நான் முன்னாடியே சொன்னது என்னென்னா, அவங்க ஆல்ரெடி ஷூட் எடுத்துட்டாங்க, டப்பிங் பண்ணிட்டாங்க, எடிட்டிங் பண்ணிட்டாங்க, எல்லாமே பண்ணி ரெடியாக இருக்கும்போது டிலே பண்ணுறாங்கன்னா இது அப்படி ஒரு டிலே பண்ணி ஒரு பூஸ்டப் எபிசோட்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இல்லைன்னா வேறு எந்த காரணமும் இல்லை. அந்த மாதிரி எடிட்டிங் ஏதாவது ஒரு டிலே இருந்தால் தான் டிலே ஆகும், இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு ஹை வோல்டேஜாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இது வந்து 2.0க்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். எஸ், இந்த இடத்துல வந்து காவேரி விஜய் ரெண்டு பேருமே காஞ்சிபுரம் 5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஏரியாவில், அதாவது ஒரு மாவட்டத்தில் இருக்க மாதிரியான ஒரு கதை, அதுவும் ஒரு ஸ்கூலில் நோக்கி அப்படிங்கிற மாதிரி இது இருக்குது. இன்றைக்கே கிளம்பி வர மாதிரி தானே எபிசோட் இருக்கும். நானும் நினச்சேன் காலையில், ஆனால் கிளம்பி வர மாதிரி தானேப்பா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஸ்கூல் மீட்டப் ஏதாச்சும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க அவங்க வந்துட்டு. இப்போ ஸ்கூலில் எப்படி சொல்லுன்னா, நான் மீண்டும் சொல்கிறது என்னென்னா, இந்த எபிசோட் ஒரே ரூம் பக்கத்தில் பக்கத்து பக்கத்தில் நடந்து போகிற மாதிரி கவனிக்காத மாதிரி கொண்டு வருவாங்க. இதுதான் ரொம்ப இருக்கும். நான் இப்படி தான் பெருசாலாம் ப்ரெடிக்ட் பண்ணுவேன், ஆனால் பார்த்தாலும் பார்த்துருவாங்க. அப்படி வராது, இன்னும் கொஞ்சம் எபிசோட்ஸ் ஆகும். இருந்தாலும் இன்றைய எபிசோட் அதுக்கு முன்னாடி ஒரு சில சமயம் சொல்கிறேங்க, 8 மணிக்கு, 10 மணிக்கு, 11 மணிக்குள்ளே கூட மோஸ்ட்லி போஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சில டைம் நடந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த டிலே இன்னைக்கு காலையில் நம்ம பிள்ளைங்க காப்பி வச்ச மாதிரி தான் வீட்டில், அப்படிதான் நினச்சேன். போச்சு போச்சு, இன்றைக்கி காப்பி கூட ஒழுங்காக யாருக்கும் கிடைக்காது, எதுவே நினச்சிக்கிட்டு அப்படின்னு ஹவுஸ் ஒய்ஃபோட மைண்ட் வாய்ஸ் எல்லாம் நான் கேட்ச் பண்ணி சொல்கிறேன். ஓகே, இந்த ஸ்மைலோட வீட்டு வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஏதாவது ஒரு நெகட்டிவான எபிசோட்னா பதட்டப்படலாம். ஸோ சந்தோஷமாகவே என்ன எபிசோட்னு ஒரு ஆர்வத்தோடவே இருங்களேன், நல்லாயிருக்கும். காத்திருப்பும் காதல் அழகு தானே. நம்மளும் விக்காமல் ஒரு காதல் வச்சுருக்கோம் தானே சொல்கிறேன். சரி, உங்களுடைய கருத்துக்கள். ஆமாம், எல்லாத்துலேயும் வந்துருச்சு. போய் பார்த்தேன், அடேங்கப்பா மூணாவது இடமா இருக்குது, ஏன் ஃபஸ்ட்டு வரல ப்ரமோ வராமல் அப்படின்ட்டு உங்கள் எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு தான் உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா இன்னும் எபிசோட் வரல. ஓகே, எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம். இன்னும் தேடி தேடி பார்ப்பாங்களே, அதில் ஃபஸ்ட் பொசிஷன் வந்துடும். ஓகேவா, ஹாட் ஸ்டார்லேயும். எனிவேஸ், காத்திருப்பும் அழகு தான், விக்காமல் நாங்கள் வச்சுருக்க காதலும் அழகு தான். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டெடியூன். Happy morning.